இப்போ தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தொடங்கப்படுது அப்படின்னாவே அவர் அவர் வந்து என்ன சமூகத்தை சேர்ந்தவர், அவர் என்ன மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். ஒருத்தர் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறாங்கிற பட்சத்தில் வந்து அவருடைய ஜாதி, அவருடைய மதம், அவருடைய இனம், அவருடைய மொழி எல்லாமே பார்க்கப்படும். இப்போ தளபதி விஜய் அவர்களை வந்து இந்த எந்த ஒரு கேட்டகரியிலுமே அடைக்காம மக்கள் எல்லா மக்களுமே ஏற்றுக்கிறதுக்கான காரணம் என்ன என்னவா இருக்கு இது?
இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு விதமா வகைப்படுத்துறேன். ஒண்ணு வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து என்னைக்குமே தன்னை வந்து ஒரு சார்பா வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிட்டது கிடையாது, எந்த இடத்துலயும் வெளிப்படுத்திக்கிட்டது கிடையாது. அவர் வந்து நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, நீங்க விபூதி கொடுத்தாலும் டக்குன்னு எடுத்து வச்சுக்கக்கூடிய ஆள், அப்படியே தள்ளி போயிட்டு மற்றவங்கள மாதிரி இதெல்லாம் பண்ண மாட்டாரு. அப்புறம் வந்து நீங்க வந்து இந்த ரமலான் நோன்பு இந்த சமயத்துல பாக்குறீங்க, முஸ்லீம் நண்பர்களோட போய் சேர்ந்து பங்கு பெறாரு, நோன்புகள் எல்லாத்துலயும் பங்கு பெறாரு. பல திரைப்படங்கள் வெளியாகிறப்ப நிறைய முறை வந்து வேளாங்கண்ணிக்கும் போயிருக்காரு. அதனால அவர் வந்து தன்னை வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி தன்னை எங்கேயுமே வந்து நிலைநிறுத்திக்கிட்டது கிடையாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து என் பேர் ஜோசப் விஜய், நான் இதை எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு மக்கள்கிட்ட மறைக்கணும் அப்படின்னு எந்த காலத்திலயும் முயற்சி பண்ணது இல்லைல்ல. அவர் அவராக தான் இருக்காரு, அதனாலதான் அவர் நம்புறாங்க. அவர் வந்து மக்களுக்கு எந்த காலத்திலையும் வந்து துரோகம் செஞ்சதே கிடையாது. அந்த நம்பிக்கைக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். அவர் தன்னுடைய அடையாளத்தை வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல மறைக்கணும் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணதே கிடையாது. அப்படி இருக்கையில நீங்க வந்து அவர் வந்து நான் வந்து அவர் வந்து ஒரு கேஸ்ட் நியூட்ரலா ஒரு ரிலீஜியன் நியூட்ரலா தான் நான் பாக்குறேன். இது ஒண்ணு. இன்னொன்னு, இப்ப உங்க வாதத்துக்கே வருவோம். இப்ப வந்து சில பேர் வந்து இவர் அதை சார்ந்தவர் இதை சார்ந்தவர் அப்படின்னு வைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், முதல்வர் வேட்பாளர்ன்றவர் வந்து ஒரு கட்சி சார்ந்த ஒருத்தர் தான் இருக்க முடியும். அப்ப நான் வந்து குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர் தான் ஓட்டு போடுவேன்னா அப்ப மற்ற இனத்தை சார்ந்தவங்க அவருக்கு ஓட்டே போட மாட்டாங்களா? போட முடியாதுல்ல. அப்ப இதெல்லாம் வந்து சும்மா ஒரு நரேட்டிவ் தாங்க. இது வந்து பிராக்டிகலா பாசிபிள் இல்ல. நீங்க அவரை வந்து இங்க வந்து அவர் வந்து ஐயோ எனக்கு நல்லது பண்ண மாட்டாரா அப்படின்னு சந்தேகிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பே அவர் ஏற்படுத்தல. இல்ல
இல்லை, இப்பயும் கூட இப்போ பிஜேபியில் வந்து தொடக்கத்திலேருந்து அவரை வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திமுகவினர் கூட ஒரு சில பேர் ஜோசப் விஜய்னு சொல்லிட்டு ஒரு சமூகம் சார்ந்த வாக்குகள் வாங்குறதுக்கு தான் வராங்க. இப்போ thirumavalavan கூட பேசியிருந்தாரு, இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையின் மக்களை வந்து வாக்குகள்லாம் பிரிக்கிறதுக்காக அப்படி பண்றாங்க அப்படின்ட்டு அவங்களும் முத்திர குத்த பாக்குறாங்கல்ல.
அதை தாங்க நான் கேட்கிறேன். அதாவது இப்ப நீங்க அவங்க அவங்க வாதப்படியே அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் அந்த வாக்கை பிளவுபடுத்துறதுக்காண்டி வர்றாருன்னா, அப்ப சரி நீங்க இந்துனா அப்ப முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வேணாம்னு சொல்லிடுவீங்களா? இந்து மட்டும் தான் எனக்கு ஓட்டு போடணும்னு கேட்பீங்களா? அப்ப இவங்களுக்கு ஒரு நியாயம், தளபதி விஜய்க்கு ஒரு நியாயமா? ஏன் இந்து யாரும் வந்து வாக்களிக்க மாட்டாங்களா? இங்க பேசிட்டு இருக்க நான் இந்து, நீங்க இந்து, வாக்களிக்க தானே போறோம்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க எப்படி அவரை வந்து ஒரு குறிப்பிட்டதுக்குள்ள கட்டமைக்க முயற்சி செய்றீங்க? இது எடுபடாது. ஏன்னா மக்கள் நம்பல இல்ல. இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஹிந்து தான், அவர் வந்து பேரு ஜோசப் விஜய், நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியும். அச்சோ அவர் கிறிஸ்டின்றா நம்ம ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவோம் இல்ல இல்ல.
இல்ல.
இதே மாதிரிதான் எல்லாரும் ஆதரவு.